Nagapattinam மாவட்டம் சிக்கலில் உள்ள ஸ்ரீ கோலவாமன பெருமாள் கோவிலில் கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. சைவ வைணவ ஒன்றுபட்ட 26 தலங்களில் சிக்கல் பெருமாள் கோவில் மிகவும் புகழ்பெற்றதாக உள்ளது. இங்கு கஜேந்திர மோட்சகம் நிகழ்ச்சி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ கோலவாமன பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி கோவிலில் இருந்து குளத்தின் கரையில் எழுந்தருளினார். அப்போது குளத்தில் யானையின் காலை முதலை கடிக்கும் கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. யானையின் அபயக்குரல் கேட்டு கருட வாகனத்தில் ஸ்ரீ கோலவாமன பெருமாள் விரைந்து வரும் காட்சி நடத்தினர். பின்னர் முதலையை அழைத்து அதற்கு மோட்சம் வழங்கிய பெருமாள் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து வீதியுலா நடைபெற்றது. கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சியை வெகு தத்ரூபமாக நடத்திய இந்த திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.
தீர வேண்டும், தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் போக்கி மோட்ச இடமாக இது அளிக்க வேண்டும் என்று வேண்டும் வரங்களை எங்களுக்கு தர வேண்டும் இறைவா என்று இங்கு நிறைவாய் நிற்கின்றார்கள் சிக்கல் பெருமக்கள் அனைவரும். அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் நமோ நாராயணாய.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினார் பிறப்பெடுத்திருக்கிறான். மகேந்திரன் என்ற பெயர் பெற்ற கந்தர்வன் அவன் இந்த ஜென்மத்திலே முதலையாக அவதாரம் செய்திருக்கிறான். இந்த இருவருமே பூஜை செய்து கொண்டிருந்த இந்திரத்யும்னன் தனது குருவான அகத்தியர் வருவதையும் கவனியாமல் விஷ்ணு தியானத்திலேயே ஆழ்ந்திருந்ததால் அகஸ்தியரிட்ட சாபம் நீ யாரையை அடையும் பேரும் பெறுவீர்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. இதோ கஜேந்திர மோட்சம் அந்த திருக்காட்சியை ஏற்பாடு செய்த ஆலய நிர்வாகத்தினருக்கும் ஆஹா, அதோ கஜேந்திர மோட்சம் கொண்ட அந்த தாமரையை பகவானுக்கு படைக்க சமர்ப்பிக்க கஜேந்திரன் இருக்கும் பொழுது எதையுமே சமர்ப்பிக்காமல் அந்த பக்தனின் காலை மட்டுமே பிடிச்சிட்டு பகவானின் திருவடியில் அந்த காட்சியையும் தரிசனத்தையும் பகவானையே அடைகின்ற.
பக்தர்கள் எல்லாம் கோஷமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவிந்தா கோவிந்தா சொல்லலாம் எல்லாருமே அழகா அற்புதமா சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா. இதோ பாருங்க, அழகா உங்களுக்கு கண்கொள்ளா காட்சி. ஏதோ தாமரை மலரிலிருந்து மகாலட்சுமி அதை கண்டு கொண்டிருக்கின்றோம். வான வேடிக்கைகளும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கின்றது. நம் இல்லங்களில் எல்லாம் அந்த சந்தோஷங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று இங்கே பக்த பெருமக்கள் எல்லாம் இங்கே தன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். கோவிந்தா கோவிந்தா எல்லாரும் சொல்லலாம். பக்த பெருமக்கள் அனைவரும் அப்படியே அதிரும் வண்ணம் நீங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும். கோவிந்தா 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 கோவிந்தா. அழகு இருக்கிறார்கள். தன்னுடைய வேண்டுதல்களை அவர்கள் நிறைவேறாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கோவிந்தா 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 கோவிந்தா. அழகாக அதோ அந்த மாலைகளை எடுத்து ஆனந்தத்தில் துள்ளி குதித்து விளையாடி இங்கே நானும் அந்த மாலைகளை எல்லாம் சாற்றி விடுவேன் என்று கோவிந்தா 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 கோபாலா வாங்கி கொண்டு நீங்களும் அதை அருந்தி உங்கள் இல்லங்களில் இருப்பவர்களுக்கும் அதை கொடுக்கும் வண்ணமாக இங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். அனைவரும்.